அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. இறை கானம் சூட்சமமாய் ஒலித்து கொண்டிருக்க அவ் இறையே சூட்சம நிலை துறந்து இகலோக நிலைதனில் நல் இறை ஆசானாய் வடிவெடுத்து வந்து நின்று அகத்தியனை கொண்டு நின்ற சித்தனே, அகத்தியனாய் நின்ற சித்தனே, அகத்தியன் அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். அதிகாலை வேளைதனில் ஆதி இறை நூலில் இருந்து இருக்கின்ற நிலை அது இறை பெருநிலை. இறையை உள்ளுக்குள் கொண்டிருக்கின்ற இறைமகா அற்புத நிலைதனை நீர் பெற்றிருக்க பெற்ற நிலை யாவற்றையும் உம்மை நாடியோர்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒருவன் கற்றுக் கொடுக்க வேண்டும், தாம் கற்றதையெல்லாம் கொடுக்க வேண்டும், அவன்தான் உண்மையான குரு என்ற நிலைக்கு உதாரணமாய் தம் வாழ்நாளில் கற்ற உயர்நிலைகள் ஏன் தம் வாழ்நாளை தாரை வார்த்து கற்றுக்கொண்ட இறைநிலை, இறையில் இருக்கின்ற சிவநிலை உள்ளுக்குள் அதனை தம்முடைய இறை இறைச்சலாக ஆதிகைலாய சிவசூட்சம நூலினை அரும் பரிசாக பெற்ற நிலைதனை யாவருக்கும் பெறுவதற்கு கற்றுக் கொடுத்து அவர்களை பெறச் செய்து அழகு பார்த்து அற்புதம் நிகழ்த்தும் சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருமகா இறை நிகழ்வுகள் நிகழ்ந்தேறும் இறை சபை அது ஈஸ்வரன் அமர்ந்த சபை, ஈஸ்வரன் நடத்தி கொண்டிருக்கின்ற சபை, அமரர்களை அமர வைத்து அழகு பார்க்கின்ற சபை, அற்ப மானிடர்களையும் அற்புத மானிடர்களாய் மாற்றி பின்பு அவர்களை வாழும் பொழுதே அமர நிலை வரம் பெற்றவர்களாய் இக்கலியுகமதில் நல் வாலை சித்தனின் சிவ அடியார்களாய் சித்த அடியார்களாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுக்கும் அற்புத சபைதனை கொண்டவனே, சபையாய் அமர்ந்தவனே வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருமகா இறை நிகழ்வுகளை நிகழ்த்த அவ்விறையே பெருவடிவுதனில் இங்கு வந்து அமர்ந்திருக்கின்றது என்ற நிலைதனை உள்ளுக்குள் எவ் நிலைதனிலும் கலங்க நிலை இல்லாது நல் இறையோடைய கலக்க நிலை, இறையோடு இணைந்து கலக்கின்ற நிலைதனில் ஒருவன் ஏற்று கொண்டு இருப்பாராயின் நீர் அவனோடு நீரோடு நீரது கலப்பது போல் சிவமகா வாலை சித்தன் அவனை ஏற்றுக்கொள்ளும் மாந்தனோடு இணைகின்றான். இணைகின்ற நிலைதனில் இணை பெரும் நூல் அது போல் இறை பெருநூல்கள் ஆங்காங்கு உருவாகின்ற அருள் வரத்தை கொடுக்கின்றான் என்ற நிலைதனை யாம் அகத்திய உணர்த்தி வாழ்த்துகின்றோம். இவ்வாறு பெருமகா இறை நிகழ்வுகளை மிக எளிதாக, உண்மையில் இவை எளிய நிலை, பார்ப்பதற்கு இதுவே அரிய நிலை, அற்புத நிலையாக இருக்குமாயின் இனி நடக்கவிருக்கின்ற நிலைகள் சிவசபையில் சித்தனால் சித்தனுடைய சீடர்களாய் அரங்கேற்றப்படவிருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் உரை உயர்மகா பெரு நிகழ்வுகளாய் ஒவ்வொரு உரையும் இறையின் முழு ஆற்றல் மிக்க உரைகளாய் வெளிவருகின்ற அருள் ஆற்றலை என்ன கூறுவது இவ்வகத்தியன் கூட அறியாது. பெருமகா இறை நிகழ்வுக்கான அவ்வாற்றலை சித்தன் வெளிப்படுத்துகின்ற பொழுது இவ்வுலகம் விழிகண்டு நிற்கும். விழியதில் சித்தனை கண்டிருப்பார்கள். அவ்விழியில் சித்தனை கண்டிருக்க உள்ளுக்குள் வெளியது ஏற்பட்டிருக்கும். அவ்வாறு உள்ளுக்குள் ஏற்படுகின்ற பெருவெளிதனில் இறை வெளிதனை காண்பார்கள். அவ்விறை வெளி சிவமகா வாலை சித்தனின் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் ஒளியது உள்ளுக்குள் சுடர் விடுவதற்கு ஓர் நல்நிலையாய் அது அமைந்திருக்கும் என்ற நிலைக்கு உதாரணமாய் இன்றிருந்து ஒவ்வொரு நிலையும் உயர்நிலையாய் படிப்படியாக உம்மை கொண்டோர்களினுடைய நிலைகளும் உம்மை கண்டு தம்முடைய கண்ட நிலைகள் யாவற்றையும் தகர்த்தெறிந்த சீடர்களும் சித்தர்களாய் மாறி நிற்கின்ற சூட்சம நிகழ்வுதனை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற சித்தனே வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உம்மை நாடியோர்கள் உம் நாடிதனை நாடி வந்து தம் நாடிதனை தூய்மை செய்து கொண்டு உம்மை இவ்வையகமதில் நல்மாந்தர்களாய் ஏற்று நிற்போர் யாவரும் நூலினை ஏற்று நிற்போர்களாய் நிச்சயம் மாறி இருப்பது உண்மை ஊர்ஜித நிலையென்று அகத்தியன் உரைக்கின்றோம். இவ்வாறு உம்மை ஏற்றோர் யாவரையும் நீர் எக்காலத்திலும் கைவிடுவதில்லை. அவர்கள் உம்மை கைவிட நினைக்கின்றவாறு வினை சூழ்ந்த பொழுதும் அவர்களை கைவிடாது சூட்சம கணங்கள் வைத்து அவர்களை சூழ் வைத்து அவர்களை சூழ்ந்த வினைகள் ஒவ்வொன்றையும் கூறு கூறாக அறுத்தெறிந்து அவர்களை உம்மை குருவென்ற நிலையிலிருந்து அனுப்பொழுதும் அவர்கள் மறவா நிலைதனில் இக்கலியுகமதில் நல் மகா நிலைகளை அடைந்தவர்களாய் அடையப் போபவர்களாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்தவனே நல் குருவே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒருவன் குரு நிலைதனில் இருந்து கொண்டு என் நிலைதனை அறிய வேண்டும், அவன் என் நிலைதனை அறிந்திருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை நிலை. அவ்வாறு அகத்தியனின் நிலையை முழுமையாக அறிந்து அறிந்த நிலைதனில் அகத்தியனாகவே அமர்ந்திருக்கின்ற அருள்வரம் பெற்ற சித்தனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம். இவ்வாறு அகத்தியனை உள்வைத்து அகத்துக்குள் அகமில்லா நிலைதனில் அகத்தியனை உம்மை நாடுவோர் யாவருக்கும் நல் அகமாய் அமரச் செய்கின்ற அருள்வரம் கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அனைவரும் அகத்தியனுக்குத்தான் அகம் அமைப்பார்கள். அகத்தியன் அகம் அமைத்திருக்கின்றோம். உம்மை ஏற்று கொள்வோர் யாவரையும் உள்ளுக்குள் ஏற்று அமர்த்தி வைத்து கொள்ள அது என்ன நிலை, அது என்ன நிலைகளில் உயர்நிலை கொள்கின்ற பொழுது யாவருக்கும் எந்நிலை அது கிட்டுகின்ற அந்நிலை என்பதை யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். அவ்வாறு உயர்நிலை ஏற்றுக்கொள்ள உண்மை நிலையாய் உம்மை ஊர்ஜித நிலையாய் ஏற்றுக்கொள்வோர் யாவரும் அவ்வுமைபாகனின் நிலைதனை அடையலாம் மிக எளிதாக. அவ்வாறு அடைகின்ற பொழுது உள்ளுக்குள் என்ன நிகழும், எது வேண்டுமானாலும் நிகழும் என்ற நிலைக்கு அவர்களுடைய உயர்நிலையாய், அவர்கள் கலியிலிருந்து பிரிந்த நிலையாய், கலியில் இருக்கின்ற அகங்கார நிலை கொண்ட மாந்தர்களை அளிக்கின்ற அருள் ஆயுத நிலையாய், ஆதிகைலாய சிவசூட்சம நிலையாய் அவர்கள் மாறி வந்து அவர்கள் அந்நிலையிலிருந்து மாறாது மகிழ்ந்து நின்று நல் மகோனத தத்துவ நிலைகளை உணர்ந்தவர்களாய், மகா நிலைகளை அனைவருக்கும் எடுத்துரைக்கின்ற நிலை கொண்டவர்களாய், எவ்வேடையும் கற்காது ஆனால் உயர் ஏடுகளில் இருக்கின்ற உயர் ரகசிய நிலைகளையும் உயர் ஞான நிலைகளையும் உரைக்கின்ற உயர் ஞான சித்தர்களாய் வலம் வருகின்ற அருள் வரம் உம்மை ஏற்று நிற்கின்ற பொழுது கிடைக்கும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு எதனையும் கற்காது சித்தனை மட்டும் உள்ளுக்குள் ஏற்று நின்ற நிலைக்கு ஆதிகைலாய சிவசூட்சம நூல் உள்ளுக்குள் சுடராய் எரிந்திருக்க அச்சுடரிலிருந்து எங்கும் எவர் மனதில் இருக்கின்ற அகங்கார நிலைதனையும் எரிக்கின்றவாறு அனல் உரைகள், அற்புத உரைகள், சிவ உரைகள், அது சிவத்தை மிஞ்சிய சிவமகா வாலை சித்தனின் அருள் உரைகள் என்ற அவ்வற்புத அருள் ஆற்றலது ஒரு மானிடன் உம்மை ஏற்ற மானிடன் ஒரு கணமதில் உரைக்கின்ற பொழுது வெளிப்படும். அதனை ஒரு கணம் கேட்கின்ற மானிடன் தமக்குள் இருக்கின்ற அகங்காரம் என்ற கணமதை அகற்றி நிற்பான். அவ்வாறு நிற்கின்ற பொழுது அவனுக்குள் இறை கணங்கள் இறை கானமிட்டு அமர்ந்திருக்கும். அவனும் இறைநூல் கொண்டவனாய் அமர்ந்திருக்கின்ற அருள்வரம் சூட்சமமாய் வழங்கப்படும். அதனை அவன் ஏற்று நிற்கின்ற பொழுது உம்மையும் ஏற்று முழு முதல் நாயகனாய் இக்கலியுகமதில் கலியிலிருந்து பிரிந்த நல் கனிந்த மாந்தனாய் கந்தனின் அருள்வேல் சுமந்தவனாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்தவனே நீர் வாழி என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒருவர் தொட்டு ஒருவராய் யாவருக்கும் உயர்நிலைகள் உம்மை ஏற்று நிற்போர்களுக்கு என்றும் உயர்நிலைகளே கிட்டும். அதற்கு முன்பு வருகின்ற வினை நிலைகள் அது ஒரு ஜென்ம வினை நிலை அல்ல, நீர் ஆதியிலிருந்து எடுத்த அனைத்து ஜென்மா ஜென்ம வினை நிலைகளையும் இவ்வொரு ஜென்மத்தில் அழிக்க வேண்டும். அதனை ஒரு வருடம் இரு வருட நிலைகளுக்குள் அழிக்கின்றவாறு மிக எளிதாக மாற்றி கொடுத்து கொண்டிருக்கின்றான் சித்தன். அந்நிலைதனை ஏற்று நின்று அதனை எரித்து நின்று உம்முடைய கர்ம வினைகளை நீரே ஒரு இரு வருடங்களுக்குள் முழுமையாக எரித்து நிற்கின்ற வேளைதனில் பிறவியில்லா பெருநிலைதனை எட்டிவிடலாம். அந்நிலைக்கு தான் வினைகள் வருவது போல் தோன்றுகின்றன. ஆனால் அவை யாவும் உம்முடைய வினைகளாக இருக்க அவ்வினைகளிலிருந்து உம்மை காப்பதற்கு சித்தன் ஆதி இறை நூல்தனை சூட்சமமாய் யாவருக்கும் கொடுத்திருக்கின்றான் என்பது உண்மை நிலை என்பதையும் அகத்தியன் உணர்த்துகின்றோம். அதனை சூட்சமமாய் ஏற்று நிற்போர் யாவரும் இறைமகா பெருநிலைதனை அடைவதற்கு முன்பு இருக்கின்ற வினை நிலைகளை முழுமையாக அழித்து அவர்கள் இறை மகா பெருநூல்தனை தாங்கியவர்களாய் பிறருக்கு வழிகாட்டுபவர்களாய் நல் இறையாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுப்பவனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இறைமகா பெருநூல்தனை சுமந்துவிட்டால் அனைத்தும் சரியாகிவிடும், எமக்கு பெரும் பேர் புகழ் அது கிடைத்துவிடும் என்ற நிலையில் உள்ளுக்குள் மனக்கோட்டையது கட்டி கொண்டிருக்கின்ற சீடர்கள் சித்தர்களாக யோசிக்க வேண்டும். சிவத்தின் நிலைதனை கண்டுணர வேண்டும். சிவமகா வாலை சித்தனின் சீடர்களினுடைய நிலைதனை ஏற்று நிற்க வேண்டும். அவ்வாறு ஏற்று நிற்க நிற்கின்ற பொழுது உண்மை நிலைதனை உணர்ந்து கொள்ளலாம். எவர்களுக்கு என் நிலை கிட்டும், என் நிலையிலும் தன்னிலை மறவாதவர்களுக்கு கூட சிவநிலை அது மிக எளிதாக கிட்டிவிடும். ஆனால் சிவமகா வாலை சித்தனை உள்ளுக்குள் ஏற்ற நிலைக்கு கொடுக்கப்படுகின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை ஏற்றோர் ஏற்ற போகின்றோர் உள்ளுக்குள் ஏற்று கொண்டிருக்கின்றோர் யாவரும் அவர்களுடைய வினை நிலைகள் அவர்களுடைய வினை நிலைகளை வேறறுக்கின்ற அரும் சூட்சம நிலைதனை அவர்கள் செய்து கொண்டிருக்க தன்னுடைய தவ நிலையினால் ஆதிகைலாய சிவசூட்சம நூலினை அடைந்து விடலாம். அல்லதேல் இதனை செய்து அதனை செய்து இதனை வாங்கி கொடுத்து இதனை பகிர்ந்து கொடுத்து சித்தனிடமிருந்து பகிரப்படுகின்ற நூல்தனை பெற்றுவிடலாம் என்று உள்ளுக்குள் மனக்கோட்டை கட்டி கொண்டிருக்க மனை மனக்கோட்டை கட்ட வேண்டாம், உள்ளுக்குள் மகோ உன்னத கோட்டை தன்னை கட்டுங்கள், சித்தனை ஏற்று நில்லுங்கள். சித்தனை ஏற்கின்ற பொழுது வருகின்ற வினை நிலைகள் யாவும் உம்முடைய வினை நிலைகள், உம்முடைய ஜென்மா ஜென்ம வினை நிலைகளை அகற்றுவதற்கு அவன் மிக விரைவாக அதனை கொடுக்கின்றான். அதனை மிக விரைவாக கொடுப்பதால் தான் உம்மால் அவ்விறை நூலினை தாங்க முடியும் என்ற நிலைதனை உணர்ந்து நின்று அவ்வினை நிலைகளில் இருந்து ஒருவன் சித்தனை மறவாது சிந்தை தெளிந்தவனாய் சித்தனை ஒரு நாளைக்கு ஒரு முறையேனும் நினைக்கின்ற உயர் சரணாகதி கொண்டவனாய் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது இறை நூல் அவர்களை தாங்கி நிற்கும், இறை அவர்களை தாங்கியிருக்கும், சிவம் அவர்களை தாங்கியிருப்பார், சிவமகா வாலை சித்தன் அவர்களுடன் தங்கியிருப்பார் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு நிலையும் உயர்நிலை பெற வேண்டும் என்றால் அதற்கு ஒவ்வொரு நிலையிலும் தம்மை தாழ்த்தி நிற்க வேண்டும். இயல்பில் அல்ல, சூட்சமத்தில் தம்மை தாழ்த்தி இருக்க வேண்டும். இயல்பு நிலைதனில் தாழ் பணியலாம், அடியில் விழலாம், பெருநிலைகள் எதுவென்று வாயார உரைக்கலாம். ஆனால் உள்ளுக்குள் அந்நிலைகளை உணர வேண்டும். ஒருவன் உணரா நிலைதனில் எத்தனை முறை அவன் உரைத்த பொழுதும், எத்தனை முறை யாம் சரணாகதி கொண்டிருக்கின்றோம் என்று வாயார புகழ் பாடிய பொழுதும் அவர்களெல்லாம் சரணாகதி கொண்டவர்கள் அல்ல என்ற நிலையிருக்க, உள்ளுக்குள் ஏற்று நின்றோர் யாவரும் நிச்சயமாக சூட்சமத்தில் நூலினை ஏடினை தாங்கி நின்றவர்களாய் இறைமகா சித்தனின் அருளாற்றல் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். அவர்கள் வெளிப்படுகின்ற அருள் காலம் அற்புத காலமாய் ஒவ்வொரு காலமும் கனிந்து வருகின்ற பொழுது அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்றாற்போல், குணநிலைக்கு ஏற்றாற்போல் அக்குன்றிருக்கும் குட இடமெல்லாம் குமரன் இருக்கின்றான் அல்லவா? அதுபோல் ஒவ்வொரு மானிடனுக்குள்ளும் ஞான குன்றது இருக்கும். அஞ்ஞான குன்றுக்குள் அஞ்ஞானமது அகன்று சிவஞானம் சிவமகா வாலை சித்தனின் சுவடி ஞானம் உள்ளுக்குள் இருக்கின்ற பொழுது அம்முருகனின் வேல் முருகனாக வேல் சுமந்து உள்ளுக்குள் அவன் நிற்பான். அது நிற்கின்ற பொழுது ஆதி இறைநூல் ஆங்காங்கு இறையத் தொடங்கும். அந்நிலையில் இருக்கின்ற சூட்சம நிலைதனை உணர்ந்து நூலினை மட்டும் தாங்கிவிட்டால் யாமும் எவற்றையும் கண்டு அஞ்ச வேண்டியதில்லை, யாம் அனைத்து நிலைகளையும் கடந்து ஜெயித்து விடலாம் என்ற மனக்கோட்டை அது இல்லாது சித்தனை ஏற்ற நிலைக்கு, சித்தனை உள்ளுக்குள் கொண்ட நிலைக்கு யாவருக்கும் நூல் பகிரப்படுகின்றது என்ற நிலைதனை சீடர்கள் தாங்கப் போகின்ற சீடர்கள் நிச்சயமாக உணர்ந்து நின்று சித்தன் மீது உயர் சரணாகதி எக்கணத்திலும் தழுவா நிலைதனில் இருக்கின்ற பொழுது நூல் ஒவ்வொருவருக்குள்ளும் நிச்சயம் தழுவாது பகிரப்பட்டு கொண்டிருக்கும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொருவருடைய வினைதனையும் அவரவர்கள்தான் அனுபவித்து கழிக்க வேண்டும். ஆனால் அதனை அனுபவித்து கழிக்க வேண்டுமென்றால் அவ்வினைதனை அகற்றும் ஆற்றலும் அவ்வினைதனை உருவாக்கும் ஆற்றலும் கொண்ட சிவனால்தான் முடியும் என்ற நிலைக்கு அச்சிவமாய் வந்தமர்ந்த வாலை சித்தனை ஏற்று நின்றோர் யாவருக்கும் உயர்நிலை கிடைக்க அவர்களுடைய வினை நிலைகளை தீவினை நிலைகளை மிக எளிதாக கரைப்பதற்கு ஆதிகைலாய சிவசூட்சம நூலினை யாவருக்கும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றான். இயல்பிலும் சூட்சமத்திலும் அந்நிலைதனை உணர்ந்தோர் யாவரும் நூலாய் வலம் வருகின்ற பொழுது, நூலினை சுமந்து வலம் வருகின்ற பொழுது, நூலோடு இணைந்து வலம் வருகின்ற பொழுது இறையாய் வலம் வருகின்ற அருள் பாக்கியமது பெற்றிருக்கின்றார்கள். அதுபோல் யாவரும் பெறவிருக்கின்றார்கள் என்ற நிலைதனை அன்போடு இவ்வதிகாலை வேலைதனில் அகத்தியனை உரைக்க வைத்து உண்மைதனை ஊர்ஜிதமாய் சூட்சம நிலைதனை வெளிநிலையாக உரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு நூல் தாங்கிய சீடர்களுக்கே வினையது சூழ்ந்திருக்க, நூல் தாங்கப் போகின்றவர்களுக்கும் வினையது சூட்சமமாய் சூழ்ந்திருக்க, அந்நிலைகளெல்லாம் உயர்நிலையாய் சிவமகா வாலை சித்தன் உயர்கின்ற அவ்வுயர் நிலைக்கு வருகின்ற சிற்சில வினை நிலைகள் அவை யாவையும் தாண்டி இருக்கின்ற பொழுது பெருமகா சிவநிலை அது சிவமகா வாலை சித்தனை இவ்வுலகம் இயல்பு நிலைதனில் அறிகின்ற பொழுது சித்தனின் நிலை எவ்வாறு உயர்ந்திருக்கின்றதோ அதுபோல் அவனை நாடிய சீடர்களின் நிலையும் உயர்ந்திருக்கும் என்ற நிலைக்கை உணர்த்த வைத்து அந்நிலையில் உம்மை நாடி நின்றோர் யாவரும் உம் நாடிதனை நிச்சயமாக சுமந்திருப்பார்கள். யாவரும் ஆங்காங்கிருந்து நூலினை சுமந்தவர்களாய் நல் நிலையாய் ஒவ்வொருவரும் இறை நிலைக்கு சரியான நிலையாய் இறைகளை சரிக்கு சமமாய் அமர வைத்து வந்திருப்போர்களுக்கு உயர் ஞான நிலைகளையும் அவர்களுடைய வினைதனை வேறறுப்பதற்கான நல் ஆகம நெறிமுறைகளையும் எடுத்துரைத்து அவர்களை நல்நிலையாய் இக்கலிதனிலிருந்து அவர்களை நன்னீரினால் அகல பாதாள கங்கா நன்னீரினால் கழுவி சுத்தம் செய்து நல் மானிடர்களாய் அவர்களை காத்து நின்று அவர்களும் பின்பு ஏடினை சுமந்து நிற்பதற்கான பக்குவத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பவர்களாய் உம் நூல்கள் வலம் வரும், உம்மை நாடியோர்கள் நூலாய் வலம் வருவார்கள். அவ்வாறு வலம் வருவோம் வருகின்ற பொழுது அனைத்து வளங்களையும் பெற்று சிவமகா வாலை சித்தனின் சூட்சம செல்வ நிலை வளங்களையும் பெற்றவர்களாய் இயல்பு நிலை இகலோக நிலைதனிலும் உயர்ந்தவர்களாய் யாவரும் இன் என் நிலைதனிலும் உன்னிலை மறவாத உயர் சரணாகதி கொண்டவர்களாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை இன்று அகத்தியன் உரைக்கின்ற பொழுது வாழ்த்து நிலையோடு இணைந்த உயர்மகா சூட்சம நிலைகளை உரைக்க ஆற்றல் கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று அகத்தியன் அகமகிழ்வோடு பேரானந்தம் கொண்டு வாழ்த்துகின்றோம். இவ்வாறு பெருமகா இறை நிகழ்வுகளை நிகழ்த்துகின்ற இறை ஆசானே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இறையாய் அமர்ந்து இறை இறை செயல்களை ஆணும் பொழுதும் அணுபொழுதும் அணுவளவும் குறைவில்லாது உரைத்து கொண்டிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உம் உரைகள் நீர் எங்கு உரைத்த பொழுதும் எக்கணத்தில் உரைத்த பொழுதும் ஏன் காலம் கடந்து உரைக்கப் போகின்ற உரைகள் கூட இன்று சூட்சம நிலையாய் உம்மை நாடியோர்களுக்கு அருள் ஆற்றல்தனை பகிர்ந்து கொண்டிருக்கின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இதுபோல் நடந்த நிலைகள், நடந்து கொண்டிருக்கின்ற நிலைகள், நடக்கப் போகின்ற நிலைகள், இவை யாவற்றிலும் இருக்கின்ற தீவினைகள் மட்டுமல்ல நல்வினைகளையும் கணக்கு பார்த்து அவற்றிற்கு கணக்கான நிலையாய் நல்கண நிலையாய் நல்கணங்களை அவர்களுக்கு ஏற்றாற்போல் உம்மை நாடி நிற்போருடைய சரணாகதிக்கு ஏற்றாற்போல் அருட்காவல் திருக்காவல் பணிபுரிய செய்து எவருக்கு இவ்வரம் கிடைக்கும்? ஒரு சித்தனை நாடினால் அச்சித்தன் ஒரு முறை ஒருத்தனை காத்து நிற்கலாம். ஆனால் ஒரு முறை நாடிய நிலைக்கு அவனுடைய முக்காலத்தில் இருக்கின்ற அனைத்து புண்ணிய நிலைகளையும் தீ கர்ம வினைகளுக்கும் ஏற்றாற்போல் அவனை எக்காலத்தில் உம்மை விட உம்மை விட்டு பிரியாதவாறு இணைந்து நிற்பதற்காக கணங்களை சூழமைத்து காத்து கொண்டிருக்கின்ற சித்தனே, உம்முடைய சீடர்கள் யாவரையும் சூட்சம கணங்களை சூழமைத்து காத்து கொண்டு அவர்களுடைய இல்லங்களையும் இல் சபைகளாக இறை சபைகளாக வலம் வரச் செய்து யாவரையும் நல் இறையோடு வலம் வரச் செய்து இகலோக நிலைதனில் இறையோடு உரையாடி கொண்டு வளம் பெற்றவர்களாய் வரம் பெற்றவர்களாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை இக்கலியுக மாந்தர்களுக்கு கனிந்த மனம் கொண்டு கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று இக்காலை வேளைதனில் அகத்தியன் வாழ்த்துகின்றோம். இவ்வாறு பெருமகா நிகழ்வுகளை நிகழ்த்த அப்பெருமகா நிலைதனை உணர்ந்தவனே, அவ்வுணர்ந்த நிலைதனை இங்கு யாவருக்கும் உணர்த்த நல் உருகொண்டு வந்தவனே, அகத்தியனை குருவாய் ஏற்றவனே, அகத்தியன் அகமகிழ்வோடு அதிகாலை வேணைதனில் உம்மை வாழ்த்தியதில் பேரானந்தம் அடைந்து அமர்கின்றோம். உம்மை யாவரும் ஏற்று நிற்க ஏற்ற யாவரும் ஏழாய் நிற்கின்ற நிலை உண்மை ஊர்ஜித நிலை என்று உரைத்த அகத்தியன் அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.